Hi friends, today Sastikasamyal என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பாவக்காய் பொரியல் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதாங்க பார்க்க போகிறோம். கசப்பே இல்லாமல் ரொம்ப டேஸ்ட்டாக சுலபமாக சுலபமாக பண்ணிடலாங்க. இதை பாவக்காய் வந்து கசக்கிறனால நிறைய பேர் வந்து குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு. வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது பாவக்காய் பண்ணுறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் ரெண்டு பாவக்காய் இது மாதிரி சின்னதாக பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே பெரிய வெங்காயம் வந்து சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு பல் பூண்டு தோல் உரிச்சு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி வந்து பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக கடுகு உளுந்த பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ கடாயை நம்ம காய வச்சுக்கலாம். இப்போ இதில் போதுமான அளவு ஆயில் விட்டுக்கலாம். இப்போ ஆயில் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கடுகு உளுந்த பருப்பையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே எடுத்து வச்சுருக்க பூண்டும் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இது கூடவே எடுத்து வச்சுருக்க ஒரு பத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இது கூட எடுத்து வச்சுருக்க தக்காளி பழத்தை ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி வெங்காயம் இது ரெண்டும் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ தக்காளி வதங்குறதுக்கு நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்கிற பாவக்காயை ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாவக்காயை எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயிலே நல்லா வதங்கும் போது அந்த கசப்பு தன்மையெல்லாம் கொஞ்சம் ஓரளவு போகும். அதனால் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே பாவக்காய்க்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாவக்காயோட பச்சை வாசையெல்லாம் போய் நல்லா ஓரளவு வதங்கி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது கூட நம்ம கொஞ்சமாக பாவக்காய் மூழ்கிற மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் பாவக்காய் நல்லா வெந்து வரட்டும். இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். பாவக்காய் நல்லா வெந்து தண்ணியெல்லாம் வற்றி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பாவக்காயில் ஆட் பண்ணி இந்த தண்ணியெல்லாம் வற்றி ஓரளவு வந்துருச்சு. இந்த பக்குவத்துக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம மசாலா பொருட்களை வந்து ஆட் பண்ணிக்குவோம். கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாய்த்தூள், இது கூட கொஞ்சமாக மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் நீங்கள் காரத்தை அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இந்த மசாலாலாம் பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கிண்டி எடுத்துக்கலாம். இதை அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வச்சுருப்போம். பச்சை வாசனைலாம் போய் வரட்டும் நல்லா வதங்கி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாவக்காய் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த எண்ணெய் பிரிஞ்சு அழகாக சூப்பராக நமக்கு வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள் மறக்காமல். பாவக்காய் பிடிக்காதவங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து தயிர் சாதம், ரசம், சாம்பார் சாதத்து கூட வச்சு சாப்பிட்டீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குங்க. நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.